அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி ஏழாம் நாள். இந்த வருட மார்கழி மாதத்தின் மிக சிறப்பான நாள் இன்று. ஏன்னா திருமால் தன்னை வணங்கிய அனைவருக்கும் தன்னை காட்சிப்படுத்திய ஏகாதசி நன்னாள் இன்று. இன்றைய நாள்ல திருமாலினுடைய பெருமைகளை உங்களிடம் பகிர்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஏழாம் நாள் பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் என்று ரொம்ப அழகா இந்த பாடலை பாடியிருக்காங்க. ஆண்டாள் நாச்சியார் மார்கழி நீராட எல்லாரையும் அழைக்கிறாங்க. அவளுடைய தோழி பெண் ஒருத்தி இன்னும் எழுந்து வராம உறங்குறா. அவளை எழுப்புவதாக அமைந்த பாடல் தான் இந்த பாடல். ஆண்டாள் நாச்சியார் வாசல்ல இருந்து கேக்குறாங்க, ஏமா இன்னும் விடிந்தது உனக்கு தெரியலையா, ஏன் இன்னும் எழுந்து வராம இருக்கன்னு. அதுக்கு உள்ள இருக்கிற தோழி சொல்றா, அதுக்குள்ளவா விடிஞ்சிருச்சு அப்படின்னு கேக்குறா. அதற்கு பதில் சொல்ற விதமாதான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை எழுதியிருக்காங்க. கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. பொழுது விடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்ற மாதிரி பறவைகள் எல்லாம் கீச்சு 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 கீச்சுன்னு கத்துதே, அதெல்லாம் இன்னும் உன் காதுல வந்து கேட்கலையா? அதிலேயும் ஆனை சாத்தன் என்ற பறவை தன் துணையோடு வந்து கத்துதே, அந்த பேச்சரவம் உனக்கு இன்னும் கேட்கலையா? விடிஞ்சிருச்சான்னு கேக்குறியே, இன்னும் நீ உறக்கத்திலிருந்து எழலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் நாச்சியார் கொஞ்சம் கோமா பேய் பெண்ணே அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பேய் பெண்ணே அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்ம ஏதாவது ஒன்ன சாதிக்கணும் அப்படின்னா அதுல ரொம்ப வெறித்தனமா இருப்போம். அப்ப நம்மளை பார்த்து அடுத்தவங்க சொல்லுவாங்க, ஏன் இப்படி பேய் மாதிரி நடந்துக்கிற, ஏன் இப்படி பிசாசு மாதிரி இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அந்த பெண் திருமாலை வணங்க எழுந்து வராம உறக்கத்தின் மீது ரொம்ப தீவிரமா இருக்காளாம். அதனாலதான் ஆண்டாள் பேய் பெண்ணே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததை பாருங்க. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. சரி, நீ வெளியில கேக்குற பறவையினுடைய ஓசைதான் கேட்கலன்னு சொல்ற, ஒவ்வொரு வீட்டிலையும் தயிர் கடையிறாங்க இல்லையா, அந்த சத்தம் கூடவா இன்னும் உன் காதுல வந்து விழல என்று ஆண்டாள் கேக்குறாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமா இருக்கும், என்ன தயிர் கடையிற ஓசை அவ்வளோ சத்தமாவா கேக்கும் அப்படின்னு. ஏன்னா இன்றைக்கு தயிர் கடையிற வழக்கம் நம்ம கிட்ட மறைஞ்சே போயிடுச்சு. அந்த காலத்துல எல்லாம் அவரவர்களுக்கு தேவையான பொருட்களை அவங்களே தான் உற்பத்தி செய்வாங்க. அதுவும் இந்த பாசுரத்தை எங்கிருந்து எழுதுவதாக ஆண்டாள் நினைக்கிறாங்க? ஆயர்பாடியில. ஆயர்பாடி என்றாலே பாலு, தயிர், மோரு, வெண்ணெய் தான். அவர்களுடைய பிரதான தொழிலே தயிரிலிருந்து வெண்ணெயை எடுப்பதுதான். அதுவும் எப்படி தெரியுமா எடுப்பாங்க? ஒவ்வொரு வீடுகளிலும் மிக பெரிய தூண் இருக்கும். அந்த தூணோட பொருந்துற மாதிரி மிக பெரிய மத்து வச்சிருப்பாங்க. அந்த மத்துக்கு அடியில பானை, பெரிய பானை, சின்ன பானைலாம் கிடையாது, பெரிய பானையில நிறைய தயிரை ஊத்தி அந்த தூணையும் மத்தையும் கயிற்றினால பிணைத்து கயிற்றின் இரு முனைகளை தன்னுடைய கையில புடிச்சுப்பாங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட்டி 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 மத்தினால் கடைந்து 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 வெண்ணெய மேலெடுப்பாங்க. அவ்வாறு ஆட்சியர்கள் வெண்ணெய் கடையும் பொழுது அவர்களுடைய ஆபரணங்களின் சத்தம்லாம் அதிகமா கேக்குமா. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. அதுக்கப்புறம் ஆட்சியரை வர்ணிச்சு சொல்லியிருக்காங்க. வாச நறுங்குழல், வாசம் நிறைந்த கூந்தலை உடைய ஆட்சியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்கள் எல்லாம் தயிரிலிருந்து வெண்ணெயை எடுக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய சத்தம் கேக்குது இல்லையா, அதுவும் உன் வீட்டிலேயே கேக்குது இல்லையா, இந்த சத்தம் கூடவா உன் காதுல வந்து விழல, எழுந்து வா மார்கழி நீராடலாம் என்கிறார். தோழி வராததை பார்த்து முதல்ல பேய் பெண்ணே அப்படின்னு திட்டுறாங்க இல்லையா, திட்டுனதுனால எங்க தோழி வராம போயிருவாளோன்னு அவளை பாராட்டியும் சொல்றாங்க. அதுவும் எப்படி பாராட்டுறாங்க? நாயக பெண் பிள்ளாய். நாயகம் என்றால் தலைமை என்பது பொருள். எங்களுக்கெல்லாம் இறை வழிபாட்டில் தலைமையாக திகழ்ந்தவளே, இன்றைக்கு நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. இறைவனுடைய நாமத்தை சொல்லி அவருடைய பாடல்களை எல்லாம் நாங்க பாடுறோமே, அதையும் கேட்டா நீ இன்னும் உறங்கிட்டு இருக்க. தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான பெண்ணே, இறைவனை வழிபடுவதற்காக உன் வீட்டு வாசல் கதவை திறந்துட்டு எங்களோடு மார்கழி நீராடவா என்று அழைப்பதாக அமைந்த பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல்ல அவங்க சுருக்கமா சொல்லியிருக்கிறது, பறவைகளுடைய ஒலி கேக்குது, தயிர் கடைகின்ற சப்தம் கேக்குது, இறைவனுடைய நாமமும் அவருடைய பாடல்களும் கேக்குது. அதையும் தாண்டி நீ இன்னும் உறக்கம் கலையாம இருக்கியே, உறக்கத்தை விட்டு மார்கழி நீராட எங்களோடு வா, அப்பொழுதுதான் உனக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும் என்று அழைப்பதாக அமைந்த பாடல். நாளை மற்றும் ஒரு பாசுரத்தோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.